நான் தலைவராக இருக்கக்கூடிய நான் வாங்க ஸ்டாலினை முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு உங்களை கொண்டு போனேன்னா தப்பா சரியா? தப்பா சரியா? ஆல்ரெடி எங்கள் அப்பா திமுக இருந்தார், நான் அந்த கட்சியிலே இருந்துட்டு போயிடுவேனே. அந்த கட்சி வேணாம், அந்த எங்கள் அப்பா அந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சமூக விடுதலை வேணும், இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பி அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம், எதுக்கு இந்த கட்சி? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? யாரும் கேட்கறதே கிடையாது. எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறாங்க. வா எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கலான்னு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட கூட்டின்னு போவாங்க. இன்னைக்கு பார்த்தா மணிமண்டபத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் மணிமண்டபம், அண்ணல் அம்பேத்கர் அரங்கன்னு வச்சுட்டாங்க. சிலை இருக்குதுங்க, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலை இருக்குது. அந்த சிலைக்குள்ள ஒரு சிலையை எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க. அதுக்கு நன்றி சொல்லுங்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு. என்னடானா சிலையை வச்சிட்டார். எங்க சிலை வச்சுட்டா மணிமண்டபம், பாபா சாஹேப் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு சிலை இருக்குது. அதே இடத்துல வந்து சிலையை வச்சுட்டாங்க. மெரினா கடலோர பகுதி இருக்குது, எல்லா சிலையும் இருக்குது. அந்த சிலை அங்கே போய் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையை வச்சா பத்தாயிரம் பேர் திரண்டு போயிட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலாம். ஏன் நன்றி சொல்றேன்னு முதலமைச்சருக்கு, உன்னை முதலமைச்சர் ஆக்குறது அவர் தான் சொல்லி நன்றி சொல்லலாம். இங்கே பெரியார் மண்ணு, சமூக நீதி மண்ணுன்றாங்க. பாபா சாஹேப்பை புறக்கணிக்கிற ஒரு திராவிட மாடலாகுது. அப்படியாப்பட்ட திராவிட கட்சியை நம்ம புறக்கணிச்சே ஆகணும். திராவிட கட்சியை புறக்கணிச்சே ஆகணும். பாபா சாஹேப் அம்பேத்கர் பேரை சொன்னதுக்கு இளையராஜா ஒரு எம்பி ஆகிட்டார். இன்னைக்கு மோடி பேர் சொல்லியிருந்தா எம்பி ஆகிருக்க முடியாது அவர். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபர்ஸ்ட் முறை முதல் முறையாக பேசின அந்த மனுஷன் எம்பி ஆயிட்டார். கற்பி கிளர்ந்தெழு புரட்சி செய்யணும் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லவே இல்லை. புரட்சி செய்ன்றது ரெவல்யூஷன். எஜுகேட், அஜிடேட். அஜிடேட் அறிவு, சிந்தனை, உன்னுடைய அடிமை விடுதலை எல்லாம் எழுந்து வா, கிளர்ந்தெழு. இந்த மனித சமூகத்தை எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொல்ல முடிகிற தைரியம் நம்மக்கிட்ட தான் இருக்குது, வேற யாருக்கிட்டே கிடையாது. எந்த கொள்கை தத்துவம், எந்த கட்சி இயக்கம் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர்னால ஆவணம், டாக்குமெண்ட் மாத்தியே சொல்லாது, டாக்குமெண்ட்டு மாத்தியே சொல்லாது. இன்னைக்கு பாருங்க இந்த மாநாட்டு கூட்டம், நம்மளுக்கு எஜமானா யார் வந்தா? உத்தரப்பிரதேசலேருந்து வந்து தமிழ்நாடுடைய பிரச்சனையை வழிய தமிழ்நாட்டோடைய விடுதலை பற்றி பேசிட்டு போகிறாங்க. இன்னைக்கு அரசியல்ன்றது ஒரு அரசியலை ஒரு அரசியலை வெல்லணும், அதுதான் அரசியல். இன்னைக்கு எல்லாம் வந்திருக்கிறோம்.
நான் ஒரு என் வீட்டில் அப்பா வந்து தீக்காக்கார், பெரியாருடைய ஃபாலோவர்ஸ். என் குடும்பத்தில் பத்து பேரில் அஞ்சு பேருக்கு பெரியார் வச்சார் பேர். வீரராஜன், வீரபாண்டியன், வீரமணி, வீரமதி, வீரகுமாரி, அஞ்சு பேருக்கு பெரியார் வச்ச பேர். அப்போ பெரியாருடைய பின்பற்றுவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவையும் பின்பற்றுவாங்க. பெரியாரை பின்பற்றுவங்க இன்னைக்கு எப்படி திராவிட கழகம் திமுக ஆதரவாக இருக்குதோ அது காலங்காலமாக இருக்கிறது. பெரியார் வாழ்திங்க திமுக ஓட்டு போடுவாங்க. அது போல் திமுக ஓட்டு போட்ட குடும்பம் தான் நம்ம குடும்பக்கிறோம். எங்கள் அப்பாவா, எங்கள் அம்மாவா, எங்கள் அண்ணனுங்களா, வீட்டில் பத்து பேரா பத்து ஓட்டு திமுக தான் ஓட்டு போடுவாங்க. பத்து ஓட்டு திமுக தான் விழும். எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா ஓட்டும் திமுக தான் விழும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருடைய அப்பா யாரு? திமுக தான் இருக்கிறாங்க. எல்லாருடைய வீட்டில் அப்பா அம்மா யாரா இருக்கிறாங்க? அண்ணா திமுக கட்சியாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளோ இளைஞர் வந்துருக்கீங்க, எதுக்காக வந்துக்கிறீங்க? தாய் தந்தை சொல்ல தட்டக்கூடாதுன்னு நிற்கிறாங்க. தாய் தந்தை சொல்ல தட்டக்கூடாதுன்னு. எங்கள் அப்பா இருந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு எங்கள் அப்பா இருந்த உதயசூரியன் சின்ன வேணாம், அந்த கட்சியை வேணாம், அந்த தலைமையை வேணாம், அந்த வாரிசா வேணான்னு சொல்லி இன்னைக்கு வந்தாச்சு. புரட்சி தலைவர் வேணா, புரட்சி தலைவி வேணா, ரெட்டலைய வேணா, எந்த இலைய வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் வந்துட்ட பிறகு எங்கள் அப்பா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, எங்கள் அப்பா இருந்த அண்ணா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. நான் தலைவராக இருக்கக்கூடிய நான் வாங்க ஸ்டாலினை முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு உங்களை கொண்டு போனேன்னா தப்பா சரியா? தப்பா சரியா? ஆல்ரெடி எங்கள் அப்பா திமுக தான் இருந்தார், நான் அந்த கட்சியிலே இருந்துட்டு போயிடுவேனே. அந்த கட்சி வேணாம், அந்த த எங்கள் அப்பா அந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சமூக விடுதலை வேணும், இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பி அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம், எதுக்கு இந்த கட்சி? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? யாரை கேட்கறதே கிடையாது. எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறாங்க. வா எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கலான்னு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட கூட்டின்னு போவாங்க. நம்ம எப்படி ஆள்றதுன்னு தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். இதான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கை. திராவிடர் மாடல்ன்ற சுத்தமாக புறக்கணிக்கணும் நம்ம. இன்னைக்கு பார்த்தா மணிமண்டபத்தில் பாபா அம்பேத்கர் மணிமண்டபம், அண்ணல் அம்பேத்கர் அரங்கன்னு வச்சுட்டாங்க. சிலை இருக்குதுங்க, பாபா அம்பேத்கருடைய சிலை இருக்குது. அந்த சிலைக்குள்ள ஒரு சிலை எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க. அதுக்கு நன்றி சொல்லுங்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு. என்னடான்னா சிலையை வச்சிட்டார். எங்கே சிலை வச்சுனா மணிமண்டபம், பாபா அம்பேத்கர் மணிமண்டபத்தில் பாபா அம்பேத்கருக்கு சிலை இருக்குது. அதே இடத்துல வந்து சிலையை வச்சுட்டாங்க. மெரினா கடலோர பகுதி இருக்குது, எல்லா சிலையும் இருக்குது. அந்த சிலை அங்கே போய் பாபா அம்பேத்கர் சிலையை வச்சா பத்தாயிரம் பேர் திரண்டு போயிட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலாம். ஏன் நன்றி சொல்கிறேன்னு முதலமைச்சருக்கு, உன்னை முதலமைச்சர் ஆக்குறது அவர் தான் சொல்லி நன்றி சொல்லலாம். இங்கே பெரியார் மண்ணு, சமூக நீதி மண்ணுன்றாங்க. பாபா சாஹேப்பை புறக்கணிக்கிற ஒரு திராவிட மாடலாகுது. அப்படியாப்பட்ட திராவிட கட்சியை நம்ம புறக்கணிச்சே ஆகணும். திராவிட கட்சியை புறக்கணிச்சே ஆகணும். இன்னைக்கு இந்துத்துவா, ஆர்எஸ்எஸ், அமித்ஷா, மோடியை ஒரு முழுங்குற சக்தி எதுக்கிட்ட இருக்குதுன்னா நம்ம பகுஜன் கிட்ட தான் இருக்குது. வேறு யாருக்கிட்ட கிடையாது. யாரால முடியாது. ஸ்டாலினால முடியுமா? அகிலேஷ் யாதவ்ல முடியுமா? இல்லை கர்நாடகாவில் இருக்கிற மக்களை அந்த இயக்கத்தை இருக்க ஒரு தேவகவுடால முடியுமா? இல்லை சந்திரபாபு நாயுடு முடியுமா? முடிய முடியாது. ஏன்னா அங்கே சந்திரபாபு நாயுடா இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கிற கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஆந்திராவில் கிடையாது. ஆந்திராவில் இருக்கிறது பஞ்சாபில் கிடையாது. ஒரு சூரியன் எத்தனை போய் ஒரு பஞ்சாபில் போய் தாமரை பக்கத்தில் நாங்கள் தான் மாற்றுன்னு வரைய முடியும்னா வரைய முடியாது. மகாராஷ்டிராவில் வரைய முடியும்னா வரைய முடியாது. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் தாமரை பக்கத்தில் வரைகிற ஒரு பலம் எதிரான யானை பலம் தான் இருக்குது. அந்த யானை பலம் எப்படி இருக்கணும்? இந்த ஜெய்பீம் மாடல் உருவாக்கலாம் வாரங்கள்னா நம்மளால் முடியுமா? ஜெய்பீம் மாடல் உருவாக்கணும்னா முடியுன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். முடியுமா ஜெய்பீம் மாடல் உருவாக்க? முடியுமா? முடியுமா? முடியும். எப்படி முடியுன்றதை சொல்கிறேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியில் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்த எஸ்சி எஸ்டி மக்கள்லாம் ஒரு கலெக்டர் ஆக முடியுமானா முடிய முடியாது. கலெக்டராக யார் ஆக முடியும்னா பிராமணர் மட்டும்தான் ஆக முடியும். ஏன்னா அவங்க தான் கல்வியாளர். ஒரு டாக்டர் ஆக முடியும்னா முடிய முடியாது. யாராவது போயிட்டு ஏதாவது என்ன சாமி என்ன படிச்சுக்கிற அப்படின்னு கேட்டால் அந்த காலத்தில் பெரியவங்கள, நானா சாமி பள்ளிக்கூட வாசலையே பார்த்ததில்ல சாமி, பள்ளிக்கூட வாசலே நான் இல்லை, என் பாட்டில் முப்பாட்டனே பார்த்ததில்ல சாமி. அவன் இருக்கிறானா அவன் படிப்பான் சாமி, பிராமணர், அவனுக்கு அறிவு இருக்குது சாமி, நம்மளுக்கு அதெல்லாம் ஏறாது சாமி, நம்மளுக்கு எங்கம்மா சாமி அதெல்லாம் ஏறன்னுவாங்க. அப்படியாப்பட்ட சாமிங்க வாரிசா நம்ம பிறந்தவங்க பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்மளை ஆக்குனார். ஐஏஎஸ்ஆ ஒரு மாவட்டத்துக்காக கலெக்டர் ஆக்குனார். ஒரு மாவட்டத்தில் ஒரு I P S, D G P, chief secretary, home secretary, governor எல்லாத்தையும் ஆக்கிட்டார். ஏன் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக கூட ஆக்கிட்டார். இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதியாக கூட ஆக்கிட்டார் பாபா சாஹேப் அம்பேத்கர். பாபா சாஹேப் அம்பேத்கர் பேரை சொன்னதுக்கு இளையராஜா ஒரு எம்பி ஆகிட்டார். இன்னைக்கு மோடி பேர் சொல்லியிருந்தா எம்பியாக இருக்க முடியாது அவர். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபஸ்ட்டு முறை முதல் முறையாக பேசின அந்த மனுஷன் எம்பி ஆயிட்டார். நாணி ஆனதும் அவர் தான், பாபா சாஹேப் அம்பேத்கர் தான். அந்த நாணிக்கு தெரியாது நம்ம எப்படி நாணி ஆகணுன்ட்டு. ஆனால் இசைன்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும்தான், அதை தொடர்றதுக்கு அனுமதி கிடையாது. இளையராஜாவுடைய பாட்டை முப்பாட்டெல்லாம் அதை விட நாணியாக இருந்தாங்க, ஆனால் தொடர்றதுக்கு அனுமதி கிடையாது. அந்த இசையை தொடர்றதுக்கு அனுமதி கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கரால் அனுமதி கொடுத்ததா, உரிமை கொடுத்ததால, அதை தொட்டுதால இசை ஞானி இளையராஜா ஆயிட்டார். அந்த நாணி அடிக்கடிக்கு சொல்வார், இந்த நாணம் எப்படி கட்சதுன்னா பகவானை காட்டுவார், மேலே கட்டுவார், இந்த நாணம் அப்படி கட்சது. அந்த பகவானை எல்லா பாட்டை முப்பாட்டை எல்லாம் வேணாங்களே, கொடுத்தாரா பகவானு? கொடுக்கவே இல்லை. எந்த பகவானும் கொடுக்கல. ஒரே பகவான் பாபா சாஹேப் அம்பேத்கர் பகவான் தான் நம்மளுக்கு கொடுத்தாரு. அந்த நாணி இவ்வளோ ஆண்டு கழித்து டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு வார்த்தை சொன்னதால், எதிர் பிரச்சாரம் வந்ததால் இன்னைக்கு பாராளுமன்ற ராஜ்யசபை உறுப்பினர் ஆனார். மோடியை பற்றி பேசியிருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. மோடியை பற்றி பேசியிருந்தா பெருமை பற்றி எல்லாத்தையும் பேசுகிறாங்க, எல்லாரும் எம்பி ஆகிட முடியுமாண்ணா? முதல் முறையாக வாயை திறந்தார் இளையராஜா. முதல் முறையாக பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றி முதல் முறையாக பேசினார். எதிர் விமர்சனம், திராவிட மாடல் எதிர் விமர்சனம் வந்தது, ராஜ்யசபை எம்பியாக ஆகிட்டார். அதனால் இன்னைய வரைக்கும் எல்லா தகுதியும் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கரால் தான் கிடைக்கிது கிடைக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு பேசுகிற ராம்ஜி முப்பத்தி ஆறு வயசு தான் ராஜ்யசபை உறுப்பினர். நாற்பது வயசில் அசோக் சித்தா சார் ராஜ்யசபை உறுப்பினர். அம்பேத்ராஜன், வீல் சிங், பிரமோத் குரியல், ராஜாராம், பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனே கிடையாது. பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனே ராஜ்யசபையில் கிடையாது. இன்னைய வரைக்கும் அறுபத்தேழுலேருந்து ஆட்சி வந்தவங்க திராவிட கழகத்தில் சும்மா ஒரு ஆய்வு பண்ணுங்க போயிட்டு, திமுகலாம் அண்ணா திமுகலாம் ராஜ்யசபை உறுப்பினர் யாருன்னா கொடுத்துக்கிறாங்களா ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு அப்படின்னு போய் ஸ்டடி பண்ணுங்க. இந்த திராவிட மாடலுக்குலாம் அதை போய் ஸ்டடி பண்ணுங்க. இன்னைய வரைக்கும் மேல் சபை உறுப்பினர் திமுகவில் அண்ணா திமுகவில் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் கொடுத்துக்கிறாங்களான்னு போய் பாருங்க. ஏன்னா ரிசர்வேஷன் கிடையாது அங்கே, மேல் சபையில் ரிசர்வேஷன் கிடையாது, அதனால கொடுக்கறது கிடையாது. லோக்சபாவில் ரிசர்வேஷன் இருக்குது, அதனால ரிசர்வேஷனுக்காக கொடுத்து தான் ஆகணும். அதனால் இன்றைக்கி மேல் சபையில் எத்தனை பேர் யங்ஸ்டரை வந்து மேல் சபை உறுப்பினர் ஆக்குனாங்கன்னா அதுதான் பெகஞ்சி, அதுதான் பெகஞ்சி, அதுதான் பிஎஸ்பி.
சாதாரண மக்கள், பெரிய ஒரு அர பெரிய ஒரு சட்ட ஒரு அரசியல் ஒரு பின்புலம் உள்ள ஆள்லாம் கிடையாது. சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க, இனி மேல் சபை உறுப்பினர். அதுதான் ஒரு எம்பி சொன்னார். ட்ரெயினில் போய் ரயில்வே ஸ்டேஷனில் போய் அவரை போய் சென்ட் ஆஃப் பண்ணும்போது அவர் ஃபஸ்ட் ஏசி, அவர் போய் உட்காந்தோன்னா அந்த ரூமில் யாரும் இல்லை. அப்போ சொல்கிறார், பாத்தியா பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபாலோ பண்ணால் இவ்வளோ பெரிய ட்ரெயினில் நம்மளுக்கு தனி ஒரு பெட்டி கொடுக்குறாங்க பாத்தியா, இதெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்மளுக்கு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. அனுபவிக்க தெரியாத சுற்றி நிற்கிறாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். அனுபவிக்கணும். அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் வந்து அனுபவிக்கலாம். நாங்களாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் வந்ததால் இது ஒரு தனி பெட்டியே நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள் ரயில்வே துறைன்றாங்க. உங்களுக்கும் தனி பெட்டி வேணும்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் போங்க. இந்த கடமையும் கண்ணியம் கட்டுப்பாடு கண்ணியம் வழியில் போவாதீங்க போவாதீங்க போவாதீங்கன்னு. இந்த அரசியல் ஜெய்பீம் மாடல் எந்த வித அறிவிப்பு இல்லாத இந்த துண்டறிக்கை மூலிமா இவ்வளோ பேர் சேர்ந்துட்டீங்க. இப்போ நம்ம ஒரு சேலஞ்சு வச்சுப்போம். இன்றைக்கி வந்து பத்தாயிரம் பேர் சேர்ந்தோம். டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறு ஐம்பதாயிரம் இளைஞர்களை நம்ம ஒன்று திரட்டுவோம். ஐம்பதாயிரம் இளைஞர்களை ஒன்று திரட்டுவோம். ஐம்பதாயிரம் பேரை வச்சு நம்ம டிசம்பர் ஆறு நம்மளால் முடியுன்றதை நம்பிக்கை வச்சு இந்த இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போனீங்கன்னா ஒரு லட்சம் பேரை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணலாம். அப்போ உங்கள்கிட்ட என்ன தேவைன்னா மனசு தான் தேவை. நம்மளால் முடியும். என்னால் பத்து பேர்கிட்ட பேச முடியும். ஒரு நாளைக்கு ஒரு நபர்கிட்ட பேச முடியும். முப்பது நாளைக்கு முப்பது நபர்கிட்ட பேச முடியும். ஒன்று ஒருத்தர்னா ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு நாளைக்கு பத்து பேர்கிட்ட பேச முடியும். அந்த எண்ணம் மனநிலை வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களால் உருவாக்க முடியும். அந்த எண்ணத்தை மட்டும் நீங்கள் வரங்க ஐயா. எண்ணத்தை வர வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் நம்மளால் முடிய முடியும். அதனால் டிசம்பர் ஆறு ஐம்பதாயிரம் இளைஞர்களை நம்ம ஒன்று திரட்டுவோம். முடியல? முடியுமா? மாநாட்டோடைய தீர்மானமே இதுதான். பாபா சாஹேப் சொன்ன எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ். கற்பி, கிளர்ந்தெழு, புரட்சி செய்யணும் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லவே இல்லை. புரட்சி செய்ன்றது ரெவல்யூஷன். எஜுகேட், அஜிடேட். அஜிடேட் அறிவு, சிந்தனை, உன்னுடைய அடிமை விடுதலை எல்லாம் எழுந்து வா, கிளர்ந்தெழு. கிளர்ந்து எழுந்துட்டாலே எல்லாமே நம்மளுக்கு அறிவு சிந்தனைலாம் வந்துட்டாலே ஒன்று சேர்ந்துருவோம். ஒன்று தன்மான சுயமறை எல்லாம் வந்தாலும் ஒன்று சேர்ந்துருவோம். மாநாட்டுடைய தீர்மானமே ஒன்று சேர். அப்போ ஐம்பதாயிரம் இளைஞர்களை டிசம்பர் ஆறுக்குள்ளே நம்ம ஒரு மா ஒரு மாநாட்டை கூட்டி ஒன்று சேர்வோம். இப்போ சென்னை மண்டலம் இது நடந்தது கூட்டம். மேற்கு மண்டலம் கோயம்புத்தூரில் டிசம்பர் டேட் வாங்கியிருக்கிறாங்க.
அப்புறம் திருச்சி மண்டலம், மதுரை மண்டலம், இந்த நாலு மண்டலத்திலையும் இந்த தலைப்பிலேயே மாநாடுல பொதுக்கூட்டம் கூட நடத்துங்க, நீங்கள் தெருமுனை கூட்டம் கூட நடத்துங்க. இந்த ஜெய்பீம் மாடல் தான் இந்த மனித சமூகத்தை எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொல்ல முடிகிற தைரியம் நம்மக்கிட்ட தான் இருக்குது, வேறு யாருக்கிட்டே கிடையாது. எந்த கொள்கை தத்துவம் எந்த கட்சி இயக்கம் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர்னால ஆவணம், டாக்குமெண்ட் மாற்றியே சொல்லாது, டாக்குமெண்ட்டு மாற்றியே சொல்லாது. அப்படியாப்பட்ட பாபா சாஹேபுடைய கொள்கையை நம்ம போய் சொல்லி நம்ம எல்லாரையும் ஒன்று திரட்டணும் சொல்லி மண்டல மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய மைக்கேல் தாஸ் அவரை சார்ந்த எல்லா மாவட்ட தலைவருக்கும் மண்டல பொறுப்பாளருக்கும் வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துகள். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.